ஹிந்தி ஸ்பீடாகவும் குயிக்காகவும் தெளிவாகவும் சரளமாகவும் பேசணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க, பாஸ்ட்டு ப்ரெசண்ட்டு ஃப்யூச்சர்லாம் எப்படி பேசணும் அப்படிங்கிறது. இது வந்து நானாக க்ரியேட் பண்ணி ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து பேசும்போது எது ப்ரெசண்ட்டு எது பாஸ்ட்டு எது ஃப்யூச்சர் அப்படிங்கிறது மாதிரி வார்த்தைகளை வச்சு இந்த வீடியோவை நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு பதில் சொல்லுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இருபது வருஷமாக மத்திய பிரதேசில் இருக்கேன். நான் மகாராஷ்டிராவில் பிறந்தவ. மராட்டி ஹிந்தி தெரியும் எனக்கு. மத்திய பிரதேசில் பியோர் ஹிந்தினால் எனக்கு எல்லா ஹிந்தியுமே தெரியும். ஸோ நான் சொல்லிக் கொடுக்குற ஒவ்வொரு வேர்டும் ஒவ்வொரு சென்டென்ஸும் எந்த விதத்துலேயும் தப்பு கிடையவே கிடையாது. நம்பி பேசுங்க, நம்பி கற்றுக்கோங்க. இப்போ நம்ம டாபிக்குள்ளே போகலாம். ஜெய் ஆர் வீரு பாத் கர் ரஹே ஹேன் அப்படின்னா ஜெய் மற்றும் வீரு பேசுகிறாங்க. பாத் கர்றேன்னா பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஜெய் வீரு கிட்ட கேட்குறாங்க, வீரு தூ ரோஜ் கித்னே பஜே உட்தா ஹே அப்படின்னா வீரு நீ தினமும் எத்தனை மணிக்கு எழுந்திருப்ப அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஜெய் கேட்ட கேள்விக்கு வந்து வீரு பதில் சொல்கிறான். மே ரோஜ் பாஞ்ச் பஜே உட்தா ஹூம் அப்படின்னா நான் தினமும் அஞ்சு மணிக்கு எழுந்திருப்பேன் அப்படின்னு. டெய்லியும் செய்கிறதுக்கு டெய்லியும் செய்கிற வேலையை இப்படி தான் சொல்லணும். கர்த்தா ஹூம், போல்தா ஹூம், கெஹத்தா ஹூம், உட்தா ஹூம், இப்படி டெய்லியும் செய்கிற வேலை. மகர் ஆஜ் தேர் ஹோ கயா, இது பாஸ்ட் டென்ஸ். இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மகர் அப்படிங்கிறதுக்கு ஆனால்னு அர்த்தம். லேக்கின் மகர் பர் மூணுக்குமே ஆனால் அப்படின்னு தான் அர்த்தம். சே பஜே உठா, ஆறு மணிக்கு எழுந்தேன், எழுந்திருச்சேன். இதுவும் பாஸ்ட் டென்ஸ் தான். இப்போ ஜெய திரும்பவும் கேள்வி கேட்குறான். சாய் நாஸ்தா ஹோகயா கியா அப்படின்னா டீ நாஸ்தாலாம் ஆச்சா? நம்ம கேட்போம்ல, டீ காஃபி நாஸ்தா பண்ணியாச்சா அப்படின்னு கேட்போம்ல, அதுதான் இது. இது வந்து ப்ரெசண்ட்டில் பர்ஃபெக்ட் டென்ஸை கேட்குறது. அதாவது நீங்கள் பண்ணிட்டீங்களா, நீங்கள் செஞ்சிட்டீங்களா, டீ குடிச்சிட்டிங்களா, காஃபி சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டீங்களா, அந்த மாதிரிலாம் கேட்குறது. இப்போ வீரு பதில் சொல்கிறான், மேரா நாஸ்தா ஹோகயா, என்னுடைய நாஸ்தா ஆச்சு, நான் சாப்பிட்டாச்சு அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஆப்கா ஹோகியா கியா, இது ஷார்ட்டா உங்களுடைய நாஸ்தா ஆச்சா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்குறது. சேர்ந்தாப்புல பேசும்போது நம்ம ஒரு வார்த்தையை விட்டுட்டு பேசினா கூட நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இப்போ ஜெய் கேட்குறான், கல் ஆஃபீஸ் கயா தா கியா அப்படின்னா நேற்று ஆஃபீஸ் போனியா? இதுவும் பாஸ்ட் டென்ஸ் தான். போனியா நீ, நேற்று போனியா அப்படின்லாம் கேட்போம்ல. இப்போது வீரு பதில் சொல்கிறான், கல் முஜே புகார் தா, நேற்று எனக்கு காய்ச்சல் இருந்தது. இஸ்லியே நஹி ஜா பாயா, அதனால் போக முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. நஹி ஜா பாயா அப்படின்னா போக முடியலை. முடியலை அப்படிங்கிற வார்த்தை எங்கெல்லாம் வருதோ அங்கே பாயான்ற வார்த்தை வரும். புக்கிஸ் பாசால சக்கா அப்படின்னு வரும். நஹி ஜா சக்கா அப்படின்னா அதுவும் அதே அர்த்தம் தான், போக முடியலன்னு அர்த்தம். ரெண்டுமே பேச்சு வழக்கில் இருக்குது. சக்கான்னு சொல்லுவாங்க, பாயான்னு சொல்லுவாங்க. ஆனால் பாயா அப்படிங்கிற வார்த்தை வந்து பேச்சு வழக்கில் அதிகமாக பேசப்படுது. ஜெய் கேட்குறான், அச்சா தோ அபி கேசி ஹே தபியத் அப்படின்னா அப்படியா, அப்போ இப்போ எப்படி இருக்குது உடம்பு, உடல்நிலை. தபியத் அப்படிங்கிறது உடல்நிலை, அச்சா அப்படிங்கிறது நல்லது அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல அப்படியா அப்படின்னு அர்த்தம். தோ அப்படின்னா இந்த இடத்துல அப்போ அப்படின்னு அர்த்தம். ரெண்டுத்துக்குமே ரெண்டு மூணு அர்த்தம் இருக்குது. சென்டென்ஸை பொறுத்து அந்த அர்த்தம் மாறும் அந்த வேர்டுக்கு. இப்போ வீரு சொல்கிறாரு, துப்பஹர் கா கானா காக்கர் ஜாவோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா மதிய உணவு. துப்பஹர் கா கானா அப்படின்னா லஞ்சு, மதிய உணவு. சாப்பிட்டு போ. கானா அப்படிங்கிறது உணவுக்கும் வரும், சாப்பிடு அப்படின்னு சொன்னாலும் கானா அப்படின்னு தான் வரும். கானா கானே ஜாராகும் அப்படின்னா சாப்பிட போகிறேன், சாப்பாடு சாப்பிட போகிறேன் அப்படின்னு அர்த்தம். இது ப்ரெசண்ட்டு. இப்போ ஜெய் சொல்கிறான், கானா மே பாத் மே காவுங்கா, சாப்பாடு நான் அப்புறம் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உணவு அப்புறம் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு கல் ஆஃபீஸ் ஜாயங்கே கியா அப்படின்னு கேட்குறாரு. நாளைக்கு ஆஃபீஸ் போவீங்களா? ஏன்னா அவருக்கு ஃபீவர் இருக்குல்ல, அப்போ நாளைக்கு ஆஃபீஸ் போவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ வீரு பதில் சொல்கிறாரு, தபியத் டீக் ஹோகி தோ கல் ஆஃபீஸ் ஜாவுங்கா. தபியத் அப்படிங்கிறது உடல்நிலை, டீக் ஹோகி தோ சரியாக இருந்தால், அதாவது சரியாயிட்டா அப்படின்னு அர்த்தம். கல் ஆஃபீஸ் ஜாவுங்கா, நாளைக்கு ஆஃபீஸ் போவேன். இது ஃப்யூச்சர். என்னை போல உச்சரிப்பு தெளிவாகவும் கடகடகடன் ஹிந்திக்காரவங்கள மாதிரி பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்போக்கன் கிளாஸ் மூலியமாக உங்களை என்னை போலவே பேச வைப்பேன். இதுக்கு அபி கியா கர் ரே ஹேன் ஜெய் சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க? சலோ பஹார், வாங்க வெளியே அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க வெளியே அப்படின்னா சலோ பஹார்.
டெஹல் கே ஆத்தே ஹேன் அப்படின்னா அந்த டெஹல் கே அப்படிங்கிறது காற்று வாங்க போகிறது, நட நடந்து போகிறது, காலையில் மாலையில் வாக்கிங் மாதிரி போவாங்கல்ல, அதுதான் டெஹல்னா. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ஆவோனா தானே வாங்கன்னு அர்த்தம், ஆயியேனா தானே வாங்கன்னு அர்த்தம், சலோனா எப்படி வாங்கன்னு அர்த்தம்னா ஸ்பாட்டில் நீங்கள் வா, நீ வா, நம்ம போகலாம், நீங்கள் வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிற இடத்துல சலோ அப்படின்றதான் யூஸ் பண்ணணும், அப்படின்னு தான் யூஸ் பண்ணணும். சலோ சாய் பீனே சல்தே ஹேன் அப்படின்னா வாங்க டீ போ டீ குடிக்க போகலாம் அந்த மாதிரி. அதாவது என்னென்னா நட போகலாம், நடங்க போகலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு தான் சலோன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க ஹிந்தியில். இப்போ வீரு பதில், பெஹலே அபி கானா காத்தே ஹேன், முதல்ல இப்போ சாப்பிடுவோம். உஸ்கே பாத் தோடா ஆராம் கர்த்தே ஹேன், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ஷாம் கோ டெஹல்னே சலேங்கே, மாலையில் வாக்கிங் போகலாம், அதாவது நடந்து போகலாம், நடைப்பயணம் போகலாம் அப்படின்னு அர்த்தம். கானா காத்தே ஹேன் அப்படின்னா சாப்பிடுவோம், சாப்பிடலாம், ரெண்டுத்துக்குமே அப்படி தான் வரும். ஆராம் கர்த்தே ஹேன் அப்படின்னா அதுதான் ரெஸ்ட்டு, ஆராம் அப்படிங்கிறது ரெஸ்ட்டு. கொஞ்சம் மெதுவாக செய்யுங்க அப்படின்னு சொன்னால் கூட ஆராம் சே கரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஜெய் சொல்கிறாங்க, அபி ஷாம் ஹோ கயா, இப்போ மாலை ஆகிவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி போட்ட வீடியோவில் வர்ற வார்த்தைகள் எல்லாமே நானாக க்ரியேட் பண்ணது தான், எந்த ஷார்ட்ஸ்லையுமே பார்க்கல. இப்படி சொன்னால் கொஞ்சம் நல்லா புரியும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ ஜெய் திரும்பவும் சொல்கிறாங்க, சலோ பாஹர் ஜாக்கர் சாய் பீத்தே ஹேன் அப்படின்னா நட வெளியே போய் டீ குடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. உஸ்கே பாத் அதுக்கப்புறம், மே நான், அப்னே கர் தன் வீட்டுக்கு, நிக்கல்தா ஹூம் கிளம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க, டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு. இப்போ கேள்வி, கல் ஆஃபீஸ் ஜாவுங்கா, இதுக்கு தமிழில் என்ன அர்த்தமாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணி சொல்கிறேங்க. ஆல்ரெடி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ஆல்ரெடி ஆன்சர் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது ஒரு சப்ஸ்கிரைபரோட டவுட்டு தான் இன்றைக்கி நான் போட்டது ஃபுல்லாக. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான டவுட் இருக்குது அப்படிங்கிறத எனக்கு ஒரு கேள்வியாக கேளுங்க. நான் அடுத்தடுத்து அந்த மாதிரியான வீடியோ நான் போடுறேன். என்ன மாதிரியே ஸ்பீடாக பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் கொடுத்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டீட்டெயில் கலெக்ட் பண்ணிவிட்டு சூப்பராக பேசலாம். நிறைய பேரை நான் பேச வச்சுருக்கேன். ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு, என்னுடைய ஸ்டூடெண்ட்டு இவ்வளோ நல்லா பேசுகிறாங்களே அப்படின்ட்டு. எல்லாருடைய ஆடியோவும் நான் போடலைங்க. சில பேர் ஆடியோவுக்கு ஒத்துக்குருவாங்க, சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க.
சில பேர் ஃபோட்டோ கூட, அதனால தான் நான் போடலை, ஃபோட்டோ கூட போடலை. ஸோ இது வந்து தெரியாமல் கற்றுக்கிறவங்களும் இருக்காங்கள்ல சில பேர். அதனால் நிறைய பேர் கற்றுக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் கற்றுக்கலாம். ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். என் சேனலில் நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். ஒரு வீடியோவுக்கு இன்னொரு வீடியோ ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்ற சேனலை விட என்னுடைய சேனலில் நிறைய வார்த்தைகள் புதுசாக தான் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். புதுசு உங்களுக்கு தான் புதுசு, நாங்கள் டெய்லியும் யூஸ் பண்ணுற வேர்டு தான், நாங்கள் பேசிகிட்டு இருக்கிற வேர்டு தான். ஆனால் புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு அந்த வேர்டு வந்து எல்லாமே புதுசாக இருக்கும். ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவாக கற்றுட்ருக்கேன். மற்ற வீடியோவிலையும் போய் பாருங்கள். புதுசாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தம்ப்நெயில் டச் பண்ணுங்கள், உங்களுக்கு கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய வேர்ட்ஸ் கிடைக்குங்க. என் என்னுடைய வாய்ஸ் ரெக்கார்டிங்கை வந்து கேட்டுக்கிட்டே நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். உச்சரிப்பை கவனமாக கவனிக்கணும். இந்த வீடியோவில் நிறைய நியூ வேர்டு, உங்களுடைய கன்ஃபியூசன் கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் இன்னொரு வீடியோ ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது, டச் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.